கிருஷ்ணகிரி நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கான மருத்துவ முகாமினை நகர்மன்ற உறுப்பினர் திருமதி பரிதா நவாப் துவக்கி வைத்தார். இதில் நகராட்சி அலுவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். கிருஷ்ணகிரி நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமினை நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி இரண்டு வார்டு பகுதிகளிலும் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் கண்காணிப்பாளர்கள் மட்டுமின்றி நகராட்சி அலுவலர்களுக்கும் மருத்துவ பரிசோதனைகள் மட்டுமின்றி இரத்த பரிசோதனைகள் செய்யப்பட்டது. மருத்துவ பரிசோதனையினை தொடர்ந்து மருத்துவர்கள் மருத்துவ ஆலோசனைகள் வழங்கி மருந்து மாத்திரைகளும் இலவசமாக வழங்கினார்கள். மேலும் இந்த இலவச மருத்துவ முகாமில் நகராட்சி துப்புரவு அலுவலர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த இலவச மருத்துவ முகாமிற்கான ஏற்பாடுகளை நகராட்சி நிர்வாகத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.